உரிமைக்கான போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு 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 வழங்கிடு
வழங்கிடு.
சென்றாண்டு பயிர் காப்பீட்டின்,
சென்றாண்டு பயிர் காப்பீட்டின்,
சென்றாண்டு பயிர் காப்பீட்டின்
சென்றாண்டு பயிர் காப்பீட்டின்
இழப்பீட்டு தொகையை வழங்கிடு,
இழப்பீட்டு இழப்பீட்டு தொகையை வழங்கிடு.
தொகையை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
பாதிக்கப்பட்ட
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு,
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு
ஏக்கருக்கு 30,000,
ஏக்கருக்கு 30,000,
ஏக்கருக்கு 30,000 இழப்பீட்டு தொகையை வழங்கிடு,
ஏக்கருக்கு 30,000 இழப்பீட்டு
தொகையை வழங்கிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
வேலை வாய்ப்பை இழந்துள்ள,
வேலை வாய்ப்பை இழந்துள்ள,
வேலை வாய்ப்பை இழந்துள்ள
வேலை வாய்ப்பை இழந்துள்ள
விவசாய தொழிலாளர்களுக்கு,
விவசாய
விவசாய தொழிலாளர்களுக்கு,
விவசாய தொழிலாளர்களுக்கு
வேலை இல்லா நிவாரணம்,
வேலை இல்லா நிவாரணம்,
வேலை இல்லா நிவாரணம்,
வேலை இல்லா நிவாரணம்.
மாதத்திற்கு 15,000,
மாதத்திற்கு 15,000
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
காப்பாற்று காப்பாற்று
காப்பாற்று காப்பாற்று
காப்பாற்று காப்பாற்று
காப்பாற்று காப்பாற்று.
விவசாயிகளை காப்பாற்று.
விவசாயிகளை காப்பாற்று.
நெற்பயிர் கருகியதால்,
நெற்பயிர் கருகியதால்,
நெற்பயிர் கருகியதால்,
நெற்பயிர் கருகியதால்
அதிர்ச்சியால் மரணமடைந்த,
அதிர்ச்சியால் மரணமடைந்த,
அதிர்ச்சியால் மரணமடைந்த,
அதிர்ச்சியால் மரணமடைந்த,
தற்கொலை செய்து கொண்ட, விவசாயிகள் குடும்பத்திற்கு, விவசாயிகள் குடும்பத்திற்கு
தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகள் குடும்பத்திற்கு, விவசாயிகள் குடும்பத்திற்கு
20 லட்சம் இழப்பீட்டை வழங்கிடு வழங்கிடு
20 லட்சம் இழப்பீட்டை வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு தமிழக அரசு, தமிழக அரசு,
வழங்கிடு வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
100 நாள் வேலையை,
100 நாள் வேலையை,
100 நாள் வேலையை,
100 நாள் வேலையை
200 நாள் வேலையாக,
200 நாள் வேலையாக
அறிவித்தீடு அறிவித்தீடு
அறிவித்தீடு அறிவித்தீடு
அறிவித்தீடு அறிவித்தீடு.
அறிவித்தீடு அறிவித்தீடு.
தினசரி ஊதியம்,
தினசரி ஊதியம்.
தினசரி ஊதியம்.
தினசரி ஊதியம்.
400 ரூபாய் அறிவித்திடு.
400 ரூபாய் அறிவித்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்,
தள்ளுபடி செய், தள்ளுபடி செய்.
விவசாயிகள் பயிர் கடனை நிபந்தனையின்றி தள்ளுபடி செய்.
விவசாயிகள் பயிர் கடனை நிபந்தனையின்றி தள்ளுபடி செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
சென்றாண்டு பயிர் காப்பீட்டு
சென்றாண்டு பயிர் காப்பீட்டு இழப்பீட்டு தொகையை வழங்கிடு.
இழப்பீட்டு தொகையை வழங்கிடு. வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், சாலை மறியல் போராட்டம், சாலை மறியல் போராட்டம், விவசாயிகளின் போராட்டம்,
வெல்லட்டும், வெல்லட்டும். சாலை மறியல் போராட்டம், சாலை மறியல் போராட்டம். விவசாயிகளின் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வாழ்விழந்த விவசாயிகளின்,
வாழ்விழந்த விவசாயிகளின், வாழ்விழந்த விவசாயிகளின் வாழ் உரிமை போராட்டம், வாழ் உரிமை போராட்டம்.
வாழ்விழந்த விவசாயிகளின், வாழ் உரிமை போராட்டம், வாழ் உரிமை போராட்டம், வேலை இழந்த விவசாயிகளின், விவசாய தொழிலாளர்களின், உரிமைக்கான போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
வேலை இழந்த விவசாயிகளின், விவசாய தொழிலாளர்களின் உரிமைக்கான போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை. புரட்சி, புரட்சி. அப்படியே உட்காருங்க சார். படுதால உட்காருங்க, படுதால உட்காருங்க.
படம் மூணு படம் எடுத்துக்கண்ணே. அண்ணா போன வாஞ்சூர் எலெக்ஷன்.
சென்றாண்டு பயிர் காப்பீட்டின், சென்றாண்டு பயிர் காப்பீட்டின் இழப்பீட்டு தொகையை வழங்கிடு, இழப்பீட்டு தொகையை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே. முப்போகம் விளைந்த பூமி, முப்போகம் விளைந்த பூமி, ஒரு போக விளைச்சலுக்கு, ஒரு போக விளைச்சலுக்கு தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயிகளை பாதுகாக்க, விவசாயத்தை பாதுகாக்க இழப்பீட்டு தொகையை உடனே வழங்க.
தண்ணி இல்ல, தண்ணி இல்ல. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. விவசாயிகளை பாதுகாக்க, விவசாயத்தை பாதுகாக்க இழப்பீட்டு தொகையை உடனே வழங்கு.
கண்டிக்கின்றோம், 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 காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு, காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு, இழப்பீடை வழங்க மறுக்கும், இழப்பீடை வழங்க மறுக்கும் தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு, காப்பீடு செய்த
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயிகள் அனைவருக்கும், விவசாயிகள் அனைவருக்கும் ஏக்கருக்கு 30,000, ஏக்கருக்கு 30,000 இழப்பீடை வழங்கிடு, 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 வேலை வாய்ப்பை இழந்துள்ள, வேலை வாய்ப்பை
தமிழக அரசு, தமிழக அரசு, ஏக்கருக்கு 30,000, இழப்பீடை வழங்கிடு, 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 வழங்கிடு. வேலை வாய்ப்பை இழந்துள்ள,
இறங்கி போங்கப்பா, இறங்கி போங்க, இறங்கி தள்ளிட்டு போங்க.
இழந்துள்ள விவசாய தொழிலாளர்களுக்கு,
மறியல் பண்றாங்கல்ல,
விவசாய தொழிலாளர்களுக்கு வேலையில்லா நிவாரணம், வேலையில்லா நிவாரணம் மாதத்திற்கு 15,000.
விவசாய தொழிலாளர்களுக்கு மாதத்திற்கு 15,000.
தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, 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 தமிழக அரசு, தமிழக அரசு, நெற்பயிர் கருகியதால், நெற்பயிர் கருகியதால் தற்கொலை செய்த விவசாயிகளுக்கு, தற்கொலை செய்த விவசாயிகளுக்கு
தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, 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 வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நெற்பயிர் கருகியதால், நெற்பயிர் கருகியதால் தற்கொலை செய்த விவசாயிகளுக்கு, தற்கொலை செய்த விவசாயிகளுக்கு
20 லட்சம் இழப்பீட்டை உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு.
20 லட்சம் இழப்பீட்டை உடனடியாக வழங்கிடு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, 100 நாள் வேலையை, 100 நாள் வேலையை 200 நாள் வேலையாக அறிவித்தீடு, அறிவித்தீடு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, 100 நாள் வேலையில், தினசரி ஊதியத்தை 400ஆக உயர்த்திடு, வெல்லட்டும், வெல்லட்டும், விவசாயிகளின் போராட்டம், உரிமைக்கான போராட்டம், இழப்பீடு கேட்டு போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும், மாநிலம் தழுவிய போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும்,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, 100 நாள் வேலையை, 100 நாள் வேலையை 200 நாள் வேலையாக அறிவித்தீடு, அறிவித்தீடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, 100 நாள் வேலையில் தினசரி ஊதியத்தை 400ஆக உயர்த்திடு. வெல்லட்டும், வெல்லட்டும். விவசாயிகளின் போராட்டம், உரிமைக்கான போராட்டம், இழப்பீடு கேட்டு போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும். மாநில தழுவிய போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும்.
போடுங்க, நீங்க போடுங்க.
எங்க கீழே போலாம்.
முடிஞ்சிச்சு. வீரமணி சார்.
எங்க எங்க
அவங்க எந்த மண்டபத்துக்கு போறாங்க?
கேஜி மண்டபத்துக்கு. அங்கதான் உங்களுக்கு
கீழ மண்டபத்துலயா?
கேஜி மண்டபம்.
மேல வீதி, மேல வீதி, மேல வீதி.
கேஜி மண்டபத்துக்கு
சரி சரி.
போட்டு எடுத்துட்டேன்.